நீங்களும் உடவரை நடக்க வைக்கலாம் எதுக்கு ரெண்டாயிரம் ரூபா நடிக்கிறான் குருடா அவனு கொடுக்கறதுக்கு தான் குருடா நான் நடிக்கிறதுக்கு அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா புரொபஷனலா கூப்பிட்டு வரணும்ல அமைச்சூரா கூப்பிட்டு வந்து ஒழுங்கு நடிக்க மாட்டாங்க அந்த தொழில் முறையில் உள்ள நடிகன்களை கொண்டு வந்தா தான் அழகா என்ன செய்வாங்க நடிப்பாங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாடா உனக்கு நீ குருட மாதிரி நடிக்கணும் இப்படி கையை ஆட்டுவோம்

டிவில வச்சது ஏமாத்துறான் குருடம் பார்க்கறா செவடன் கேக்குறான் அது எப்ர குருடம் பார்த்தா எதுக்குடா புடி ஆஸ்பத்திரி இதுக்குடா ஆஸ்பத்திரி இவன ஆஸ்பத்திரி நடத்துறான் இவன குருடம் பார்க்கறானே ஏமாத்துறானோ அவன தான் ஊள ஆஸ்பத்திரி நடத்துனான் அதுல கூட பாருங்க கடவுளுக்கு கடவுಳ್தே வந்து ஜபம் பண்றான் ஜபம் பண்ணி உங்களை முன்னேற்ற போறோம் எப்படி ஜபம் கடவுளை வந்து மிரட்டி இறங்குறிறாக வா எங்க இந்த வா என்னோடு வேல காரணா கர்ணானே இப்படி பேச டேய் நீ கடவுள இயேசுவ கடவுள வெச்சுக்குற

இவர்களை பத்தி பாருங்க மத்தையுல ஈசான விவேசுநாதர் சொல்றாரு அன்றியும் பைபிளில் உள்ளது பைபிளில் மத்தையூல வந்து ஆறாவது அதிகாரம் இருந்து எட்டு வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன் அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரைப் போல் இருக்க வேண்டாம் மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள் அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று இந்த உலகத்திலே எல்லாம் கடந்து போச்சு என்று மெய்யாகவே சொல்கிறேன் நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி ஜெபம் எப்படி பண்ண சொல்றாரு இயேசுநாதரே டேய் ஜெபம் பண்ணா மக்களுக்கு தெரியக்கூடாது கதவை பூட்டிக்க ரூமுக்குள்ள போய் இருந்து அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு அப்பொழுது அந்த அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளிரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார் அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்சாணிகளைப் போல் வீண் வார்த்தைகளை அழப்ப அளப்பாதேயுங்கள் அதே பண்றாங்க அஞ்சாணிகளைப் போல வீண் வார்த்தைகளை போட்டு அளப்பாதீங்க அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படுமென்னு நினைக்கிறாங்க இப்படி அலட்டினா நிஷயேன் கடவுள் பயந்துகிட்டு கொடுப்பான்னு நினைக்கிறாங்களாம் அவர்களை போல நீங்கள் செய்யாதிருங்கள் உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டி கொள்ளுகிறதுக்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் யார் சொல்றா இயேசு சொல்றதுக்கு இவங்க தீவில காட்டுற நிகழ்ச்சிக்கு தான் சம்பந்தம் இருக்குதா இந்திய சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது இயேசுவுக்கு எதிராக இருக்கிறது கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு எச்சரிக்கையா அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்திக்கொண்டு கொண்டு வருவார்கள் உள்ளத்தில் அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு மத்தையுள்ள ஏழு பதினஞ்சுல இயேசுநாதர் சொல்கிறார் அதே மாதிரி அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா உமது நாமத்தினாலே பிசாசுகளை புரத்தினோம் அல்லவா உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள் நான் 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 இயேசு சொல்றாரு உங்களை அறியவில்லை அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் எல்லாம் வந்து பரலோகராஜ்யத்துக்கு வந்தா நீங்க உனக்கு தெரியாதான் நீ யாரு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவேன் சொல்லி இயேசுநாதர் என்ன செய்யறாரு சொல்றாரு அதே மாதிரி வந்து இந்த ஜப கோபுரம் ஆலயம் சொல்லி மக்கள்கிட்ட கோடானு கோடியா வசூல் பண்ணி மனத்தை திரட்டி கொண்டிருக்கிறார்கள உங்கள் கச்சைகளில் வெள்ளியையாவது செம்பையாவது வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதிரச்சைகளை பார்த்து செருப்பு பாதிரச்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம் பாதிரி வேலை செய்யக்கூடியவர் என்ன செய்யணுமா கையில தங்கம் கூடாது வெள்ளி கூடாது செம்பு கூடாது பைய கூட வச்சுக்கிற கூடாது அதை ரெண்டு சட்டையை கூட வச்சுக்கிற கூடாது செருப்பு கூட வச்சுக்கிற கூடாது தடி கூட வச்சுக்கிற கூடாது அவர் சொல்றாரு இயேசுநாதர் சொன்னாரு அழக எச்சரிச்சு இருக்கிறாரு அதை மீறி அந்த ஊர் கூட்டம் என்ன பண்ணுது நாங்களே செத்த செத்தவங்களை பழக்க வைக்க போறோம் நோயாளிகள் குணமாக்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் பாக்குறோம் அதே மாதிரி மாயக்கார வேத பாரகர வேதத்துக்கு சொந்தக்காரர்களே உங்களுக்கு ஐயோ மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்ஜியத்தை பூட்டி போடுகிறீர்கள் நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கிறாரு செவத்துல இயேசு வருகிறார் அதோ வருகிறார் இதோ வருகிறார் இப்படி இவங்களும் சொன்ன மாதிரியே இயேசு சொல்றாரு இப்பொழுது இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறார் அதோ அங்கே இருக்கிறார் என்று எவநாயகும் சொன்னால் நம்பாதேயுங்கள் இயேசு சொன்னதாக மத்திய இவ்வளவு இருபத்தி நாலு இருபத்தி மூணுல இருக்கிறது இதோ அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள் ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்க தரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் இதோ முன்னதாக நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள் இதோ அறை வீட்டிற்கு இருக்கிறார் என்று சொல்வார்களானால் நம்பாதிருங்கள் அவங்க ஏதாவது சொன்னா நீங்க நம்பிடாதீங்க என்றெல்லாம் என்ன செய்யறாரு வந்து அடிச்சு நோக்கிறார் அதை விட வந்து இவங்களுக்கு என்னது பாதிரியார் ரெண்டு பேர் தந்தை ரெண்டு பேர் போதக ரெண்டு பேரு இது மாதிரி எல்லாம் ஒருத்தர் சொல்லிக் கொள்றதுக்கு என்ன செய்யறாரு உங்களை யாராவது வந்து இந்த மாதிரி உங்களை பாதிரி சொல்லிக் கொள்ளாதீங்க உங்களை வந்து தெய்வம்னு சொல்லிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி பல விதங்களை எச்சரிக்கிறார் இப்போ நம்ம எதுக்கு சொல்றோம்னு கேட்டா இவர்கள் வந்து இத வந்து அப்பட்டமா ஏமாத்துறாங்களா இல்லையா ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சி நடத்தி குருடர் பார்க்கிறார் என்று சொன்னிய அதுக்கு என்னட ஆதார் அரசாங்கம் கேட்கணுமா இல்லையா எப்படி பார்ப்பான் ஒரு குருடன் மருத்துவத்துல பார்க்க முடியும் கண்ணை கொண்ட வச்சா பார்க்க முடியும் நீ மந்திரத்துல பார்ப்பாங்க சொல்லணுமா இல்லையா அப்ப இத பத்தி அரசாங்கம் கேட்க மாட்டேங்குது இன்னும் சொல்ல போனா இதுக்கு முதல் முதல்ல வழிகாட்டியா இருந்தவர் யாரு பால் தினகரன் அவருடைய தகப்பனார் தினகரன்

குடும்பத்தோடு போயிட்டு இருக்கும் போது ஒரு அவங்களும் இதே மாதிரி போதனை செய்யக்கூடியவங்க தினகரன் அவருடைய மனைவி அவருடைய மகள் இந்த தினகரன் பால் தினகரன் தங்கச்சி ஏஞ்சலோ மேரியா ஏஞ்சலோ மேரி இவங்க எல்லாம் வண்டியில போய்கிட்டு இருக்கிறாங்க ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து எல்லாம் சட்டியான வரைக்கும் போயிட்டாங்க அது அவனுக்கு தெரியல நீ குள்ள பாக்கலாம் செவிடம் பாக்கலாண்டி இல்ல அந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்களப்பா உன் குடும்பத்தார இறந்து போனாங்களே இந்த தினகரன் எங்க இறந்து போனாரு அப்பளோல இறந்து போனாரா முதலமைச்சர் பார்த்தாரு பாத்தீங்களா இல்லையா நம்ம முதலமைச்சர்லாம் போய் நினைஞ்சார் ஆஸ்பத்திரியில் போய் முகமூடி போட்டுட்டு போய் பார்க்க போனார் இப்ப நான் என்ன கேட்கிறேன் நீங்கள் உலகத்துக்குலாம் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன் ஏமாத்துறீங்களப்பா நீங்க ஏன் உங்க விஷயத்துல நடக்க மாட்டேங்குது நீங்க ஏன் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க அப்ப இந்த மாதிரி நம்ம இவர்களுடைய இவர்களுடைய மோசடியும் பிராதும் அப்பட்டமாக வெளிப்படையாக தெரிந்த பிறகும் மக்களை நம்புறான் அரசாங்கம் கண்டுக்கிற மாட்டேங்கிறான் இவ்வளவு அநியாயம் பண்றாங்க பார்க்க மாட்டேங்கிறான் இன்னும் சொல்ல போனால் எல்லா சட்டத்தையும் மீறுகிறார்கள் என்ன சட்டம் நம்ம நாட்டுல ஒருத்தன் பணம் வச்சுக்கிறதா இருந்தா வரி கட்டி தான் வைக்கணும் எவ்வளவு நீ பணம் வருதோ அதுக்குள்ள வருமான வரி கட்டணும் கணக்கு காட்ட வேண்டும் அது இன்கம் டாக்ஸ் என்ன செய்யணும் உன்னுடைய வருமானம் எவ்வளவு அதுக்கு வரி இவ்வளவு ஒண்ணு கட்டணும் அதை தாண்டி ஏதாவது இருந்தா உள்ள நுழைஞ்சி அரசாங்கம் ரைடு பண்ணணும் மத்தியில பல துறைகள் இருக்கிறது ரைடு பண்ணணும் இப்ப நான் கேட்கிறேன் இந்த சாய்பாபா ஆசிரமும் கல்கி ஆசிரமும் காஞ்சி மடம் இந்த மாதிரி இந்த நித்யானந்தாவுடைய ஆசிரமங்கள் எல்லாம் திடீர்னு நேத்தா வந்துச்சு பல வருடங்களாக இருக்கிறது அதை பார்த்தாலே ஒரு குருட்டு மதிப்பு போட்டா கூட பல்லாயிரம் கோடி தேரும் அந்த இடங்களுக்கும் அதுல உள்ள கட்டணங்களுக்கும் அதுல உள்ள வேற வேற மெட்டீரியல் எல்லாம் சேர்த்தா எங்கேயும் போயிடும் இத்தனை ஆயிரம் கோடிக்கு சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்கிறான நீ சினிமா எல்லாம் போய் ரைடு ரைடு பண்றிய ஒவ்வொரு பணக்கார தொழிலதிபர் எல்லாம் போய் ரைடு பண்றிய இருபத்தஞ்சு ரூபாய் லஞ்சம் வாங்கினாண்டு அவனை மோமடி போட்டு கூட்டிட்டு போறிய எத்தனை ஆயிரம் கோடி பணம் அவர்கள்ட்ட இருக்கிறது அதுக்கு வரி காட்டினானா இந்த பண வரி மட்டும் கட்டினா பத்தாது ஒரு ஆனானப்பட்ட முன்னாள் முதலமைச்சரு வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கும் ஏறி இறங்கிட்டு இருக்காங்க அம்மா அஞ்சு வருஷமா பாக்குறீங்களா இல்லையா ஆனானப்பட்ட ஜெயலலிதாவே வருமானத்துக்கு அதிகம் நுழைஞ்சீங்களே இந்த இந்த சாமியாரர்களிடத்தை போய் அமலாக்க பிரிவு போனுச்சா போகல வருமான வரித்துறை போனுச்சா இல்ல வெளிநாடுகளில் இருந்து நிதி வருவதை கண்காணிப்பதற்காக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது எஃப்சிஆர்ஏ சட்டப்படி அவர்கள் நடவடிக்கை எடுத்தீர்களா எல்லாம் வெளிநாட்டு பக்தர்கள் கொண்டாந்து கொட்டுறாங்க உள்நாட்டில் கொண்டே கொட்டுறாங்க இந்த கல்கி பகவானவை பார்க்கிறதா இருந்தா அவரை பார்க்கறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் கிட்ட போய் பார்க்கறதுக்கு இருபத்தி ரூபாய் கொடுக்கணும் என்றெல்லாம் மக்கள்கிட்ட கலெக்ஷன் பண்றாங்களே இதை பில்லு போட்டு கொடுத்தாங்க எந்த ஒரு மெடிக்கல்ல மறந்து வாங்கினா பில்லு போட்டு குடிஞ்சு இது ஃபிராடே வச்சுக்கிடுவோம் மக்களை ஏமாத்தான்னு வச்சுக்கிடுவோம் மக்களை ஏமாத்தி அரசாங்கத்துக்காக உள்ள வரியை கொடுத்தானுல பட்ஜெட்டை போட வேண்டிய இல்லைங்க இருக்கிற நாட்டில் உள்ள இந்த மடங்களையும் இது இந்த மாதிரி ஏமாத்து பேர் உள்ள நுழைஞ்சு அடிச்ச முடியும் சொன்னா ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு வரி போட வேணும் எந்த பொருள் விலைவாசி எல்லா எல்லா தாப்பையும் ஓவராயும் அவ்வளவு பணத்தை கோடி கோடியா வச்சிருக்கிறாங்க அவர்கள்ட என்னைக்கா நீ கேள்விப்பட்டீங்களா வருமான வரி சாய்பாபா வருமான வரி இலாக்கா சாய்பாபாவோட கணக்கு கேட்டார்கள் ஏன் கேட்கல எப்ப பேசுவாங்க இந்த மாதிரி மேற்று ஆகி மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போகும்போது ரைடு பண்ண போறோம் அவங்களை செக் பண்ண போறோம் சொல்றாங்களே தவிர அப்படி அவங்க செல்ல பிள்ளை இந்த நாட்டுல சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அவ்வளவு வேணாங்க இப்போல்லாம் அந்த சுங்க சட்டம்லாம் எல்லாம் தளர்த்தப்பட்டு போச்சு அப்போலாம் நெருப்பு மாதிரி சட்டம் வெளிநாட்டுல இருந்து ஒரு தேப்பரி கார்டு விட்டு கொண்டு வர மாட்டாங்க அந்த ஒரு பத்து இருபத்தஞ்சு வருஷம் முடிச்சு பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல அஞ்சு வருஷம் உழைச்சு போட்டு ஒரு தேப்பரி கார்டை கொண்டு வருவான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தேப்பரி கார்டை வாங்கிட்டு வருவான் அதுக்கு எட்டாயிரம் ரூபா டூட்டி போடுவாங்க யாரும் நம்ம நாட்டுல ஏற்பட்ட டூட்டி போட்டு அவன் ஏண்டா கொண்டு வந்து ஆகி போடுவாங்க வெளிநாட்டுல இருந்து எந்த பொருளும் வரக்கூடாது இருந்த நாள் இருந்த காலம் புதிய பொருளாதாரம் வந்து பிரி பண்ணிட்டாங்க அந்த காலத்துல காஞ்சி சங்கராச்சாரியார் இருக்கார்ல மூத்தவர் இறந்து போனார்ல பெரியவர் அவருடைய சதாபிஷேகம் அவருடைய நூறாவது பிறந்த நாள் சொல்லிட்டு அதுக்கு தங்க கோபுரம் அமைக்க போறோம் தங்கத்தில் அது பண்ண போறோம் சொல்லிட்டு வெளிநாட்டிலிருந்து தங்கம் வருது வெளிநாட்டிலிருந்து தங்கம் வருது ஏர்போர்ட்ல எந்த சோதனையும் இல்ல மத்திய அரசாங்கம் கண்டுக்கிறது கிடையாது அந்த பல பல கிலோ கணக்குடைய தங்க தங்க கட்டிகள் வந்து சங்கரமலத்துக்கு வருது எதுக்கு சுங்கத்துறை எதுக்கு அமலாக்க பிரிவு எதுக்கு வெளிநாட்டு நிதியை கண்காணிக்கிறது எதுக்கு அவங்க எங்க போனாங்க இருக்கா வந்துச்சா இல்லையா பேப்பர்ல வந்துச்சா இல்லையா அப்ப இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து கோடி கோடியா பணங்கள் வருகிறது அதுக்கு வரி போட மாட்டேங்கிறான் அது மாத்திரம் இல்ல இவர்களுக்கு யாராவது நன்கொடை கொடுப்பார்களே ஆனால் அதுக்கு வரி விளக்கு இவங்களுக்கு யாருக்கு ஏற்கனவே பிராடு பிராடுக்கு பிராடா என்ன பண்றாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு வரி விளக்கு செய்வோம் அப்ப இந்த சாமியார்களுடைய இது ஒழியாமல் இருப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டா அரசியல்வாதிகள் அவங்க காலில் விழுந்து கிடக்கிறார்கள் அரசியல்வாதிகள் அவன் தான் படைக்கிறான் அவர்கள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களா இருக்கிறார்கள் எல்லா மடங்களையும் மான் தோல்ல உட்கார்ந்துருப்பாங்க மனத்துறை எங்க போச்சு ஒரு கொக்கு சுரவனிட்டு என்ன ஆட்ட ஆடுறீங்க நீ காட்டுல அப்படிங்கிறாங்க மீன் பிடிக்கிற மக்கள் கடல்ல போய் அட்டை அட்டைன்னு ஒரு ஒரு ஜீவன் அதை பிடிச்சி சீனாவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க நல்லா காசு வரும் அட்டையை பிடிச்சாண்டு வைங்க ஏழு வருஷம் தண்டனை கடல்ல கிடைக்கிற ஒரு செல்வம் அது வனத்துறையில பாதுகாக்கப்பட்டது மனச்சட்டமா வனத்துறையில உள்ளதுன்னு சொல்லிட்டு அட்டையை போய் வேட்டையாட முடிய மாட்டேங்குது ஒரு கொக்கை போய் வேட்டையாட முடிய மாட்டேங்குது அப்ப இந்த மாதிரி எல்லாம் இவனை எல்லாம் நோண்டக்கூடிய நீ நம்ம நாட்டு மான் மானை வந்து கொள்ளலாமா மானை வந்து வேட்டையாடக்கூடாது அது வனப்பிராணி வனவிலங்கில் சேர்ந்தது புளிய வேட்டையாடலாமா அது வனவிலங்கு புளிய வேட்டையாடுவதும் பயங்கரமான குற்றம் மான் வேட்டையாடுவதும் பயங்கரமான குற்றம் இந்த சாமியார்களுடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் மான் தோல்ல உட்காந்துட்டு இருப்பான் ஒருத்தர் புளி தோல்ல உட்காந்துருப்பான் இவனுக்கு என்ன சட்டம் ஏன்னா குக்க புடிச்சிட்டு இந்த மாதிரி கேள்வி கேக்குறீங்களே மானுக்கு என்ன சட்டம் புலிக்கு என்ன சட்டம் புலி எண்ணிக்கை குறைஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு புலி கணக்கு எடுத்துட்டு புளிய பாதுகாக்க போறவங்க அப்ப புளித்தோல் உட்காரான்னு சொன்னா புளித்தோல் வானத்தில் இறங்குமா வேட்டையாடி இருக்கிறானா வேட்டையாடர்கள்ட்ட வாங்கினானா வாங்கவும் கூடாது இந்த மாதிரி பொருள்கள் இருந்தா வனத்துறையில் கொண்டு ஒப்படைச்சிரணும் இந்தாங்க மான் ஒரு செத்து கிடஞ்சி இந்த ஒரு மான் தோல் வந்தாங்கன கடிச்சின்னு சொல்லி அவங்கள்ட்ட கிட்ட தவிர ஒரு மனிதன் வந்து மான் தோல் வைத்து கொள்ள கூடாது சட்டம் இருக்கா இல்லையா புலி வச்சுக்கிற வச்சுக்கற சட்டம் இருக்கா இல்லையா அந்த சட்டத்தை நீங்க பேணினீங்களா இங்க லவ் பேஸ் பறவை விட்ட அவனை பிடிச்ச கொண்டு போய் என்னமோ பண்றாங்க அந்த பறவையை காப்பாத்துறதுக்கு கூட்டம் காரணவோ ரெட் கிராஸ் ஆவனோ ஒரு ஒரு கூட்டம் புளு கிராஸ் அப்போ இதெல்லாம் ஒரு லவ் பேர்ட்ஸ் பதவிக்க விட மாட்டேங்கிறாங்க இவன் மாலை புடிச்சு வச்சு படுத்து கிடக்குறான் புளியை படுத்து கிடக்குறான் அவனுக்கு என்னடா சத்தம் சந்தன கட்டைய வச்சு எல்லாம் செஞ்சு சந்தனத்துல சந்தனம் அனுமதி இருக்கா வனத்துறை அனுமதி எல்லாம் வைக்க முடியுமா